உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு வந்து மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் ஏப்ரல் மாத பலன்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோவில் நீங்க பார்க்க போறீங்க. இப்ப விருச்சிக ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான், சனி பகவான் ஆட்சியா இருக்கிறாங்க. இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி மீனத்துக்கு போயிடுவாங்க. அப்ப அந்த மீனத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் இங்கதான் வரப்போறாங்க. அப்ப இந்த ஐந்து கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்க போறாங்க. ஆறாம் இடத்தில் குரு பகவான், உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல கேது பகவான். இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகளால் எங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை உருவாக்குமா? நாங்க ஏதாவது பிசினஸ் ஆரம்பிக்கலாமா? ஏதாவது நல்ல காரியங்கள் பண்ணலாமா? அப்படி செய்தால் நல்லா இருக்குமா? அப்படிங்கிற உங்களுடைய கேள்விகளுக்கு கேள்விகளுக்கு இப்ப நான் பதில் சொல்றேன். அப்ப அந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் இடத்துல ஐந்து கிரகங்கள் இருக்குது. ஐந்தாம் இடம் என்பது என்ன? ஒருத்தருடைய பூர்வீக ஸ்தானம், ஒருத்தருடைய அந்த விரைவு விரைவான அதிவேகமான நல்ல பலன், நல்ல வேலை, நல்ல பிஸ்னஸ், நல்ல உத்தியோகம், அந்த உத்தியோகத்துல மாற்றங்கள், இது எல்லாமே நடக்கக்கூடிய இடம் தான் ஐந்தாம் இடம். அப்ப அந்த ஐந்தாம் இடத்துல புதன் பகவான் உச்சபலம். அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு பதினொன்னாம் இடத்து அதிபதி உச்சமாகிறார், சாரி நேச்ச பங்க ராஜயோகமாகிறார். உங்களுக்கு பதினொன்னாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்து அதிபதி, உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்து அதிபதி ஆகிய சுக்கிர பகவான் அங்கே உச்ச பலம் பெறுகிறார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க விருச்சக ராசிக்காரங்களே, உங்களுக்கு ஐந்தாம் இடம் பலமாகிறது. அப்ப இந்த ஐந்தாம் இடம் பலமாவதால் கண்டிப்பாக நீங்களும் இந்த பீரியட்ல ஒரு பலசாலியாகி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் களைந்து நீங்க போகக்கூடிய பாதையில எந்த தடைகளும் எந்த பிரச்சனைகளும் இல்லாத வாழ்க்கை தான் நீங்க எதிர்பார்க்குறீங்க. அந்த வாழ்க்கை இப்போ உங்க கையில. அப்போ நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு தடை இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை, எந்த குழப்பமும் இல்லைன்னா நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயமாகும். அப்போ அந்த ஜெயமாவது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு நிம்மதியை கொடுக்கும். அந்த நிம்மதியும் அந்த சந்தோஷமும் இந்த மாதத்துல நீங்க அனுபவிக்க போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அந்த சுக்கிர பகவானும் புதன் பகவானும், அதே சமயத்துல இந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறி உச்ச பலம் அடைகிறாங்க. அப்ப அந்த உச்ச பலம் அடைஞ்சு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாங்க. அப்ப அந்த ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை உங்களுக்கு உச்சம் பெற்ற அந்த சூரிய பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த பன்னெண்டாம் இடம் வலுவடையும். ஒரு ராசிகளுடைய அரசன் ஆகப்பட்டது சூரிய பகவான். ராசிகளின் நவகிரகங்களின் அரசனே சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவான் நம்மளுடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அந்த பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம். அப்ப நமக்கு திருமண வாழ்க்கை, அந்த தாம்பத்தியங்கள் நல்லா இருக்கும், தொலைதூர பயணம் நல்லா இருக்கும், தொலைதூர பயணத்தால் வெற்றி அடைவீங்க. அப்ப இது நாள் வரைக்கும் நம்மளுக்கு தொலைதூர பயணம் அமையல, இல்ல தொலைதூரத்துல நாம இருந்தும் நம்ம சாதிக்கல, நம்ம சம்பாதிக்கல, நம்ம நல்ல நிலைமைக்கு வரல. அப்ப நாம வந்து ஒரு கற்பனையோடையும் ஒரு ஒரு ஆம்பிஷனோடையும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது எதுவுமே நம்மளுக்கு சக்சஸ் ஆகலைன்னா இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அப்ப இந்த அனுகிரகங்களாகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். இது போக அந்த புதனும் ராகுவும் இணைஞ்சிருக்கிறாங்க. அப்ப அந்த புதன் ராகுவாகப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுக்கு பதினொன்னாம் இடத்த அதிபதியாக அந்த புதன் வருவதால், எட்டாம் இடத்த அதிபதியாக புதன் வருவதால், இந்த பதினொன்னாம் இடத்த ஆதிபத்தியம் என்னன்னா லாபஸ்தானம். அப்போ அந்த புதனும் ராகுவும் இணைஞ்சு உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போறாங்க. ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா கண்டிப்பா அதுல லாபம். ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்க, அதுல லாபம் வரும். ஒரு வியாபாரம் பண்றீங்க, அதுல லாபம் வரும். உங்களுக்கு வேலையில ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும், அதுவும் நல்லபடியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வேலையில பிரச்சனையா இருக்குது, டென்ஷனா இருக்குது, அந்த வேலையிலேருந்து வேற கம்பெனிக்கு மாறணும், இது எல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது.
அப்ப இது போக வந்து உங்களுடைய கணவன் மனைவி உங்களுக்குள்ள சில மனஸ்தாபங்களும் மன கஷ்டங்களும் போராட்டங்களோடு தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த போராட்டங்கள் தீருமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் தேவை. அப்ப அந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு நல்லா இருக்குது. உங்களுடைய ராசிநாதனே செவ்வாய் தான். அந்த செவ்வாய் குருவுடைய வீட்டுக்கு போக போறாங்க. குரு உங்க வீட்டுல இருக்கிறாங்க. அப்ப அந்த கிரக பரிவர்த்தனையினால செவ்வாய்க்கு நல்ல பலம் கிடைச்சிருச்சு. அங்கே சுக்கிரனும் இருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிரனும் கலஸ்தர காரகன். அப்ப அந்த செவ்வாய் பகவானும் திருமணத்துக்கு காரகன். அப்ப இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். அப்ப தடைப்பட்ட திருமணங்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்போ ஒரு ஆணுக்கு பெண் கிடைக்கும், பெண்ணுக்கு ஆண் கிடைக்கும். அப்ப இந்த தடைகளாகப்பட்டது எந்த ரூபத்திலுமே உங்களுக்கு வந்து வளராது. அப்ப இந்த மாசத்துல எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப அந்த தடைகள் அந்த தோஷங்கள் ஆப்பட்ட நிவர்த்தி ஆகும். கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப விருச்சக ராசிக்காரங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையில நாம கஷ்டப்பட்டோம், நம்ம நிறைய விதமான விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டோம், நம்ம துரோகத்தை சந்திச்சோம், வஞ்சனையை சந்திச்சோம், நம்ம வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்காதா, நம்ம நல்ல நிலைமைக்கு வரமாட்டோமா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது. உங்களுக்கு அந்த நேரத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாசத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வமே திருச்செந்தூர் முருகனையும் குரு பகவானையும் வழிபட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வெகுவாக கண்டிப்பாக குறையும். உங்களுக்கு உடல் பிணிப்பிடிகளும் கண்டிப்பாக குறையும். எந்த தடங்களும் இருக்காது, நல்லா இருப்பீங்க. அப்ப விருச்சக ராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் இதுல சந்தோஷமாக இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலத்துல சங்கடம், சலிப்பு, பிரச்சனை, பிரிவு இந்த வேதனையோடு வாழ்ந்துட்டு இருந்தாலுமே அந்த பிரிவு அப்படிங்கிற சூழ்நிலை மாறி கணவன் மனைவி ஒண்ணு சேர்ந்து நல்லபடியாக வாழக்கூடிய வாழ்க்கை இருக்குது. அதுபோக உங்களுக்கு உங்க மக்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டிகிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேற யூனிவர்சிட்டிக்கு சேரணும், வேற காலேஜில் சேரணும், வேற ஸ்கூல்ல சேரணும், அதற்கு முயற்சிகள் பண்ணினாலும் நீங்க எதை ஆசைப்படுகிறீர்களோ அந்த அமைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றும் கவலையப்படாதீங்க, நல்லது நடக்கும். அப்போ உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். அப்போ அந்த தசாபுத்திகள் நல்லா இருக்குதா, அந்த தசாபுத்தி உங்களுக்கு சாதகமா இருக்குதா இல்லை பாதகமா இருக்குதா அப்படின்னு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஜென்ம ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட பாருங்க. இல்லை அதே மாதிரி எங்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.